எனக்கு ஷார்ட் ஃபிலிம் வந்து நான் அங்கேருந்து தான் வந்தேன். நான் அட்வர்டைஸிங்கில் பண்ணிட்டு நாளை இயக்குனர் சீசனுக்கு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் ஆல்சோ மூவி இப்போ ஃபஸ்ட்டு சீசனில் நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடிட் பண்ணி கொடுத்தேன், மகேஷ்னு சொல்லிட்டு ரன்னர் அப் நினைக்கிறேன்.
ஆ
ஸோ நான் அங்கேருந்து தான் வந்ததுனால ஸோ எனக்கு அந்த ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அனுப்புறது, அதுக்காண்டி வெயிட் பண்ணுறது, டேரக்டர் கூட பேசுகிறது இருக்குல்ல, அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் இருந்ததுனால இவங்க 25 படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஓடுவோம்ல, அந்த அப்ளை பண்ண ஓடுறது, அந்த நினைவுகள்லாம் வந்தது. ஸோ 25 படம் பார்க்கும்போது 25 எனக்கு பிடிச்சிருந்தது. எல்லாருமே பெஸ்ட்டாக அந்த மேக்கிங்காக இருக்கட்டும், டேரக்ஷனாக எல்லாமே நல்லாயிருக்கு. அவங்க அந்த கதையில் எப்படி அப்ரோச் பண்ணிருக்காங்க தான் 25உம் பார்த்தது. எனக்கு 25 பிடிச்சது. அதில் பெஸ்ட்டாக ஒரு 6 7 செலக்ட் பண்ண கொடுக்க சொன்னாங்க, அதில் கொடுத்தது.
ஓகே.
ஸோ that's why அப்படி தான் அந்த செலெக்ஷன் நடந்தது.
இப்போது இங்கே எல்லாருக்குமே தெரியும், ஆடியன்ஸ் வந்து டியூரேஷனுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்ட காலகட்டமாக இருக்குது. டிக்கெட் புக் பண்ணும்போது டியூரேஷன் பார்த்துடுறாங்க, சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு முன்னே அதை மட்டும் ரிலீஸ் பண்ணி ட்விட்டரில் டியூரேஷன் போட்டுடுறாங்க. ஒரு எடிட்டருக்கு இது எவ்வளோ ப்ரெஷராக இருக்குது? ஏன்னா 3 நிமிஷத்தில் கதை சொல்லியிருக்காங்க இல்லையா?
இல்லை, இது டஃப் ஆக்சுவலாக. ஒரு நிமிஷம் சொல்கிறதும் 3 நிமிஷம் சொல்கிறதும் it's a short ஸ்டோரின்னு தான் சொல்லுவோம். இட்ஸ் ஒரு சீன், அதை ஒரு ஷார்ட்டாக ஒரு குட்டியாக ஒரு கதை சொல்கிறது தான் இது. படத்தோட டூரேஷனுங்கிறது நான் ப்ரெஷர் எடுத்துக்கிறதில்ல. பார்க்கும்போது தான் டூரேஷன். படம் பார்க்கும்போது எப்படி ஒரு டூரேஷன் தெரியும்?
ம்
படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்தா எத்தனை டூரேஷன் வேணாலும் பார்த்துட்டு போவாங்க. பட் அது டேரக்டர் எடிட்டரோட சேர்ந்து ஒரு கொலாபரேஷன் தான் வரும். ஸோ அதை நான் மைண்டில் ஏற்றிக்கிறதில்ல. டூரேஷன் லென்த்தாக இருக்குது அதெல்லாம் மேட்டர் இல்லை. கதை எப்படி அவங்களுக்கு ரிசீவ் ஆகுது, அவங்கள எப்படி என்கேஜ் பண்ண வைக்கிறதுனா மேட்ரு. ஸோ இது வந்து டஃபஸ்ட் ஜாப். 3 நிமிஷம் 2 நிமிஷங்கிறதெல்லாம் அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே கதை சொல்லணும், 2 நிமிஷத்துக்குள்ளே ஒரு தீம் சொல்லி அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறது வந்து டஃபஸ்ட் ஜாப்.
யா
ஒரு ஆட் மாதிரி வச்சுக்க. ஆக்சுவலாக ஆடில் வந்து 3 மினிட்ஸ் ஃபிலிம் பண்ணுவோம், டிஜிட்டல் ஃபிலிம் சொல்லுவோம், அது மாதிரி தான் இது.
ம்
ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ப்ளஸ் இது ஆட் கைண்ட் ஆஃப் வியூவில் தான் அப்ரோச்சே பண்ணணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறதில்ல. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக நல்லாயிருக்கும், ஒர்க் பண்ணுறது நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ஓகே. ஸோ மூவி பஃப் சீசன் 1ல் நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடிட் பண்ணி அப்ளை பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு பல மேக்னம் ஓப்பஸ்லாம் நீங்கள் கை வச்சு பிளாக் பஸ்டர்ஸ் ஆக்கியிருக்கீங்க. இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிற்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ஜேர்னியில் உங்களுடைய லேர்னிங் என்ன? ஒன் லேர்னிங் ஒரு எடிட்டரா.
லேர்னிங் ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், அந்த டைம்குள்ளே அந்த கதையை எவ்வளோ டைமுக்குள்ளே டெலிவரி பண்ணுறது இருக்குல்ல, ப்ரெசென்ட் பண்ணுறது. ஒரு டேரக்டர் கதை சொல்லிட்டாரு, 3 நிமிஷம் கதை சொல்லிடுறாரு, இதுக்கே சொல்லு 3 நிமிஷம் கதை சொல்லிட்டாரு, ஷார்ட்ஸ் இருக்கும். எல்லா ஷார்ட்ஸும் நான் வைக்கிறதுன்னு அவசியம் இல்லை. இந்த டைமுக்குள்ளே எவ்வளோ ஷார்ட்ஸ்க்குள்ளே அந்த கதையை சொல்லணும், இன்ட்ரெஸ்டிங்காக கதை சொல்கிறங்கிற தாட் தான் என்கிட்ட இருக்கும். அதுக்குள்ளே சொல்கிறது தான் நான் மெனக்கெடுதல். ஸோ அப்படி வர்றது தான் படமாக வரும்.
ஓகே.
ஸோ எல்லாத்தையும் எடுத்ததெல்லாம் வைக்கணும்னு நீடு இல்லை. அவர் சார் டேரக்டர் சொல்ல எல்லா விஷயமும் உள்ளே வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த டைமுக்குள்ளே எவ்வளோ சொல்லணுமோ அவ்வளோ சொன்னால் போதும்.
சொர்க்கவாசல் மெயினாக சேலஞ்சிங்காக அதில் பார்த்தா எனக்கு டீசர் அண்ட் ட்ரெய்லர் தான் பயங்கர சேலஞ்சிங்காக இருந்தது சொல்லப்போனாக்கா.
ம்
ஸோ அது வந்து ஒரே ஒரே லொக்கேஷனில் ஒரே இடத்துல நடக்கக்கூடிய கதைன்றதுனால அதை எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ண போகிறோம், டீசராகவோ ட்ரெய்லராகவோ கதையும் சொல்லக்கூடாது, அது வந்து வேறு விதமாக வந்து ஆடியன்ஸை உள்ளே எடுத்துகிட்டு வர்றது எப்படி எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு டீசர் அண்ட் ட்ரெய்லருக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு ஒர்க் பண்ணோம். அண்டு சீன்ஸாக வந்து அந்த ஒரு டுவர்ட்ஸ் எண்டு ஒரு கலவரம் ஒன்று நடக்கும்போது ஃபைனலாக ஒரு சாங் வச்சு ஒன்று கட் பண்ணோம். நாங்கள் மியூசிக்காவோ இல்லை சவுண்டாவோ கட் பண்ணி பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறை அதில் இருந்தது. அப்போது வந்து ஒரு ஓகே ஒரு சாங் ரெஃபரன்ஸ் வச்சு கட் பண்ணோம். அதுதான் வந்து ஃபைனலாக வந்து இப்போ அனிருத் ப்ரோ கூட பாடின ஒரு சாங் அது. ஸோ அது வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு இது.
I think very valid point and valid இன்புட்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஜென்ரேஷனில் இந்த டைம்ஸில் டீசர் அண்ட் ட்ரெய்லர் ரொம்ப முக்கியம். We have seen films, ஒரு ட்ரெய்லர் ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ணதுக்கான எல்லா பாசிபிலிட்டியும் இங்கே இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி அந்த பாயிண்ட் ஷேர் பண்ணதுக்கு. Thank you so much. Thank you RK Selva. Thank you, thank you.
Thank you, thank you.
இல்லை, நான் இங்கே 25 ஃபிலிம்ஸ் பார்த்தேன். எல்லாமே ரொம்ப ரொம்ப மூவிங்காக இருந்தது. ஏன்னா நான் இதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறேன்னா, அவங்கவுங்க அவங்க இந்த ஒரு பையன் சொல்லியிருந்தார்ல, என்னோடய வாழ்க்கையிலேருந்து நான் அந்த கதை எடுக்கிறேன் அப்படின்றது that's more important நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கதைகளை நம்ம தான் வீரியமாக சொல்ல முடியும். ஸோ அதை ஒரு 3 நிமிஷத்தில் சொல்கிறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்ச். அண்ட் மூவி பஃபோட இனிஷியேட்டிவ் வந்து அது ரொம்ப பெருசு. ஏன்னா ஒரு காம்படிஷனில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுன்றது ரொம்ப, அது எவ்வளோ கஷ்டம் இல்லை ஆர் இது எவ்வளோ சேலஞ்சிங்கிறது தெரியும். அதை ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறது அது ஒரு வரம். அண்ட் நான் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வந்ததுனால எனக்கு அது ரொம்ப பெருசாக தெரியுது.
சூப்பர். நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கராக இருந்து தென் நீங்கள் எங்களுக்கு நிறைய திரை அனுபவங்களை கொடுத்துருக்கீங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல் டிரெக்டராக இன்னைக்கு இங்கே நிற்கிறீங்க. உங்களுடைய very first short as a short film maker, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஒரு டைரக்டர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேரலான்னு சொல்லி ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம்னு நினச்சேன். ஸோ ஒரு கதை இருந்தது. அப்போது ஒரு க்ரூ ஒருத்தர் மேனேஜர் பிடிச்சி ஒரு யாரோ ஒரு தெரிஞ்சவங்களெல்லாம் வச்சு போய் பண்ணிவிட்டு, ஓகே அவங்க உட்காரட்டும் அவங்க பண்ணட்டும் அப்படின்னு சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்னாங்க. கேமரா வச்சுட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆக்ஷன் சொல்லுப்பா அப்படின்னாங்க. That's how I started my. So action cut தெரியாது, டப்பிங் ஃபஸ்ட் பண்ணுமா எடிட்டிங் ஃபஸ்ட் பண்ணுமானே தெரியாது. ஸோ அவ்வளோ ட்ரையல் அண்ட் எரரில் ஸ்டார்ட் பண்ணது தான் என்னோட இது. ஸோ அவ்வளோதான்.
Super super. And அப்படியே கட்டு பல வருடங்கள் கழித்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் டிரெக்டராக இன்னைக்கு வீரதீரசூரனுடைய ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்கும்போது உங்களுடைய மனநிலை என்னவா இருந்துச்சு? How did you approach it?
இல்லை அப்படி இல்லை, அது எப்பயுமே அதே தான். அந்த சொல்லுப்பா மட்டும் மிஸ்ஸு, அவ்வளோதான். மற்றபடி அந்த ட்ரையல் அண்ட் எரர் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் ஃபஸ்ட் டேலாம் பயங்கர பயமாக இருக்கும்.
இப்போவும்
எப்படியாவது ஷூட் தள்ளாதான் நினச்சிட்டே இருப்பேன்.
இன்னும் 2 நாள் தள்ளாதா, இன்னொரு ஒரு வாரம் தள்ளாதா, மழை பெய்யாதா, ஆமாம்மா, ஏதாவது பண்ணி அது தள்ளி போயிடாதா அப்படின்னு இருக்கும்.
இது எக்ஸாம் படிக்கிற பையன் மாதிரி இருக்கு.
அந்த ஃபஸ்ட்டு ஷாட்டுக்கு அப்புறம் அப்படியே போயிடும், அவ்வளோதான்.
ஓகே, சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி. ஆல்வேஸ் அ லேர்னர்னு சொல்கிறீங்க, ஆல்வேஸ் அ பிகினர், அந்த மென்டாலிட்டி இருக்குன்னு சொல்கிறீங்க.
Thank you, thank you,
Thank you so much. நம்ம கதைகளை நம்ம தான் வீரியமாக சொல்ல முடியும்னு நீங்கள் இங்கே ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கீங்க. நன்றி. Thank you, thank you, thank you.
thank you, thank you.